வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிறிஸ்தாயினி ஒரு திருராசு. முதலில் உள்நாட்டுச் செய்திகள். தேர்தல் பிரசாரத்தின் போது ஜனாதிபதி வேட்பாளர் வாக்காளர் ஒருவருக்கு 109 ரூபாயை செலவிட முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வாக்காளர் ஒருவருக்கு ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் செலவிடக்கூடிய அதிகபட்ச தொகையை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி வாக்காளர் ஒருவருக்கு 109 ரூபாயை தேர்தல் பிரசாரத்தின் போது ஜனாதிபதி வேட்பாளர் செலவிட முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்தார். இதனுடைய தொடர்புடைய வர்த்தமானி அறிவித்தல் இன்றிரவு வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க நிபந்தனை இல்லாமல் பதவியை ஏற்றுக்கொண்டுள்ளதால் திருடர்களுடன் இணைந்து செயல்பட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாசவின் நிபந்தனைகளை கோட்டாபய ராஜபக்ச ஏற்றுக்கொள்ள மறுத்ததாலேயே பிரதமர் பதவியை சஜித் பிரேமதாச ஏற்க மறுத்துவிட்டார். ஆனால் ரணில் விக்ரமசிங்க நிபந்தனை இல்லாமல் ஏற்றுக்கொண்டுள்ளதால் இன்று திருடர்களுடன் இணைந்து செயல்பட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். மாவனல்ல பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனுராதபுரத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் பிரதமர் பதவியை ஏற்றுக்கொள்ளாமல் சஜித் பிரேமதாஸ் ஏன் தப்பிச் சென்றார் என்ற கேள்விக்கு பதிலளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மக்கள் போராட்டம் காரணமாக நாட்டின் பிரதமராக இருந்த மஹிந்த ராஜபக்ச பதவி விலகினார். அதனால் பிரதமர் பதவியை ஏற்றுக்கொள்ளுமாறு சஜித் பிரேமதாசவுக்கு அழைப்பு விடுத்த போது சஜித் பிரேமதாச 2022 5 12ஆம் தேதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு அது தொடர்பில் கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். குறித்த கடிதத்தில் பிரதமர் பதவியை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அதற்கு சில நிபந்தனைகள் விதித்திருந்தார். குறிப்பாக குறித்த காலத்திற்குள் ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும், 2 வாரங்களுக்குள் 19ஆம் திருத்தத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் போன்ற நிபந்தனைகளை தெரிவித்திருந்தார். இந்த நிபந்தனைகளை கோட்டாபய ராஜபக்ச ஏற்றுக்கொள்ள மறுத்ததாலேயே சஜித் பிரேமதாச அன்று பிரதமர் பதவியை ஏற்றுக்கொள்ள மறுத்தார். ஆனால் ரணில் விக்ரமசிங்க எந்த நிபந்தனையும் இல்லாமல் பிரதமர் பதவியை ஏற்றுக்கொண்டார். அதனால் தான் இன்று அவர் திருடர்களுடன் இணைந்து செயல்பட வேண்டி ஏற்பட்டுள்ளது. அன்று சஜித் பிரேமதாச அரசாங்கத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார். இந்த நிலையே ஏற்பட்டிருக்கும். அப்படியானால் சஜித் ராஜபக்ச என்று மக்கள் தெரிவித்திருப்பார்கள். ஆனால் சரியான தீர்மானம் எடுத்த சஜித் பிரேமதாசவை எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி மக்கள் ஆணையுடன் ஜனாதிபதியாக்குவோம். மேலும் இயலும் ஸ்ரீலங்கா என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்து வருகிறார். இலங்கைக்கு இயலும் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் ரணிலால் முடியாது. ஏனெனில் 1994ஆம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சியை ரணில் விக்ரமசிங்க பொறுப்பேற்கும் போது 94 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். ஆனால் அது படிப்படியாக குறைவடைந்து கடந்த பொது தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஒரே ஒரு தேசிய பட்டியல் உறுப்பினர் மாத்திரமே கிடைத்தது. ஐக்கிய தேசிய கட்சியை அவர் அழித்து விட்டார். அதனாலேயே தான் அவரால் முடியாது என்கின்றோம். அதனை போன்று 2005 தோல்வியடைந்து 2010 சரத் பொன்சேகாவை ஜனாதிபதி வேட்பாளராக நியமித்து ஒதுக்கியிருந்தார். அதே போன்று 2015 மைத்ரிபால சிறிசேனவை ஜனாதிபதி வேட்பாளராக நியமித்து ஒதுக்கியிருந்தார். 2020 சஜித் பிரேமதாசவை நியமித்து அவரை வெற்றி பெற செய்யாமல் காலை வாரினார். அதனால் இலங்கையால் முடியும், ஆனால் ரணிலால் முடியாது என்கின்றோம்.
කරනවායි කියලා මං තමුන්නාන්සේලාට කියන්න කැමතියි. ඒ නිසා අද රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා කියලා තියෙනවා පුළුවන් ශ්‍රී ලංකා. ශ්‍රී ලංකාවට පුළුවන්. හැබැයි රනිල්ට බෑ.
பிரபாகரன் உயிருடன் இருந்திருந்தால் அவரையும் ரணில் விக்ரமசிங்க தனது வெற்றிக்காக தேர்தலில் போட்டியிட கொண்டு வந்திருப்பார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க தெரிவித்துள்ளார். ராஜபக்சவுடன் இணைந்து ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியையும் ஆதரவாளர்களையும் அழைத்து வந்தார். அதனை பெற்றுக்கொள்ள முடியாமலேயே சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியை உருவாக்கி கடந்த பொது தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை பூஜ்ஜியத்திற்கு இறக்கினோம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் உபதலைவர் சுஜீவ சேனசிங்க தெரிவித்துள்ளார். மாவநில பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்க 30 வருடங்களாக கட்சியின் தலைமை பதவியில் இருந்து கொண்டு கட்சிகள் இருந்த திறமையான ஆளுமை மிக்கவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்காமல் ராஜபக்சவுடன் டீல் போட்டுக்கொண்டு கட்சியை அழித்துக் கொண்டு எங்களையும் மிதித்துக் கொண்டிருக்கிறார். இதனை பொறுத்துக் கொள்ள முடியாமலேயே நாங்கள் கிளர்ந்தெழுந்தோம். கடந்த பொது தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை பூஜ்ஜியத்திற்கு இறக்கி சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியை உருவாக்கினோம். எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதிக்கு பின்னர் மீண்டும் லலித் அதுலுக முதலி காமினி திசநாயக்க ரணசிங்க பிரேமதாச ஜுகத்தை உருவாக்குவோம் என்பதை பெருமையுடன் தெரிவிக்கின்றேன். ஆசியாவில் இருக்கும் செல்வந்த குடும்பமாக ராஜபக்ச குடும்பம் மாறும்போது ஆசியாவில் இருக்கும் வறுமை நாடாக இலங்கையை மாற்றியமைக்க ராஜபக்ச குடும்பத்திற்கு முடியுமாகியுள்ளது. அதற்கு ரணில் விக்ரமசிங்கவின் ஆதரவும் பாதுகாப்பும் அவர்களுக்கு கிடைத்தது. நாட்டை அளித்த 4 சக்திகளில் 3 பிரிவினர் தேர்தலில் போட்டியிடுகின்றனர். ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க, நாமல் ராஜபக்ச, பிரபாகரன் உயிருடன் இருந்திருந்தால் அவரையும் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக தேர்தலில் போட்டியிட கொண்டு வந்திருப்பார். 30 வருடங்களுக்கு அதிக காலம் கட்சிகள் இருந்தும் தேர்தல் மூலம் அவரால் வெற்றி பெற முடியாமல் போனது. அவர் எங்களையும் இல்லாமலாக்கி கட்சியையும் இல்லாமலாக்கினார். இந்த தேர்தலில் இதுவரை கிடைக்கப்பெற்றுள்ள கணிப்பீட்டுகளின் பிரகாரம் ஐக்கிய மக்கள் சக்திக்கு 100க்கு 46% இருக்கிறது.
மக்கள் விடுதலை முன்னணிக்கு 100க்கு 29 வீதம், ரணில் விக்ரமசிங்கவுக்கு 100க்கு 18 வீதம், நாமல் ராஜபக்சவுக்கு 100க்கு 8 வீதம் இருக்கிறது. அதனால் எமக்கு இன்னும் 4 வீதமே தேவைப்படுகிறது. எமது நாடு $100 பில்லியன் கடன், இந்த $100 மில்லியன் செலுத்துவது இலகுவான விடயம் என அனுரகுமார தெரிவிக்கின்றார். இது கடினமான காரியம் என்றாலும் அந்த கடனை நாங்கள் அடைப்போம். அதற்காக சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடி முடியுமானவரை கடன்களை குறைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுப்போம். அதேபோன்று நாணய நிதியத்துடன் கலந்துரையாடி வியாபாரிகளுக்கு இலகுவான முறையில் கடன் வசதிகளை செய்து கொடுப்போம். அதனால் வியாபாரிகள் அச்சப்பட தேவையில்லை.
කාගෙන් හරි කාලා බීලා රට දියුණු කරන්න පුළුවන්ද? රට දියුණු කරන්න පුළුවන්ද? ඔබතුමාලා මහන්සියලා මෙතන ඉන්න හැමෝම දෙනා මොකක් හරි රැකියාවක් කරලා පළපුරුද්දක් තියෙනවා. මේ අපේ කැමරාමන් මහත්තයාට, මේ ඉන්නේ ලස්සන මහත්තයෙක්, මෙතුමාගේ මේ කැමරා එක අරන් මට ගහන්න බෑ ෆොටෝ. ඔක ඉගෙන ගන්න ඕනේ. පළපුරුද්ද.
முஸ்லிம் காங்கிரசின் உறுப்பினர் பதவியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் HMM Haris தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உறுப்பினர் பதவியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் HMM ஹரிஸை தற்காலிகமாக இடைநிறுத்த கட்சி தலைமை தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் எழுத்து மூலம் அவருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓட்டமாவடியில் இடம்பெற்ற ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் கூட்டத்தில் கட்சித் தலைவர் ரவூப் ஹக்கீம் இதனை தெரிவித்துள்ளார். வவுனியா கலை இலக்கிய நண்பர்கள் வட்டத்தின் மாதாந்த முழுநிலா நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. வவுனியா கலை இலக்கிய நண்பர்கள் வட்டத்தின் 234வது மாதாந்த முழுநிலா நிகழ்வு வவுனியா சுத்தானந்த இந்து இளைஞர் சங்க மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது மருதூர் வேலனின் பைந்தமிழ் சோழி நூல் வெளியிட்டு வைக்கப்பட்டது. வவுனியா கலை இலக்கிய நண்பர்கள் வட்டத்தின் தலைவர் கலாநிதி தமிழ்மணி அகிலங்கன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் வர்த்தக முதலீட்டுக் கொள்கை திணைக்களத்தின் பணிப்பாளர் ஆனா விமலேந்திர ராசா, பிரதேச கலாசார அபிவிருத்தி உத்தியோகத்தர் சீனா துஜான் மற்றும் சமூக ஆர்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்காக ஐரோப்பிய ஒன்றியத்தினால் பிரதிநிதி ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் 21 நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதிநிதியாக நாச்சோ சான்சஸ் அமோர் நியமிக்கப்பட்டுள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அழைப்பை ஏற்றி ஐரோப்பிய பாராளுமன்ற உறுப்பினரான சான்சஸ் அமோர் நியமிக்கப்பட்டார். சான்சஸ் அமோர் ஸ்பெயினை சேர்ந்தவர். 2019ஆம் ஆண்டு மொசாம்பிக்கில் நடந்த பொது தேர்தலையும் ஜனாதிபதி ஒன்றியத்தின் சார்பில் இவரே கண்காணித்திருந்தார். கடந்த காலங்களில் நடந்த நாட்டின் 6 தேர்தல்களில் ஐரோப்பிய ஒன்றியம் தேர்தல் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் ஜனாதிபதி தேர்தலில் நிதானித்து வாக்களிக்க வேண்டும் என ரா. சாணக்கியன் எம்பி கூறியுள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் மக்கள் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் நிதானித்து வாக்களிக்க வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் கோரிக்கை விடுத்துள்ளார். மட்டு ஊடக அமையத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே தான் அதிகூடிய அளவு தமிழ் மக்களுடைய வாக்குகள் இருக்கின்றது. ஏனைய 2 மாவட்டங்களை எடுத்தால் மூவின மக்களும் வாழும் மாவட்டங்கள். மட்டக்களப்பு மாவட்டத்திலே தான் அதிகளவான அந்த தமிழ் மக்களுடைய வாக்குகள் இருக்குது. அப்போ கிழக்கு மாகாணத்தை பொறுத்தளவிலே தமிழ் மக்கள், மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த தமிழ் மக்கள் மிக பிரதானமாக இந்த தேர்தலிலே கவனமாக சிந்தித்து நாங்கள் வாக்களிக்கணும். அந்த வகையிலே இலங்கை தமிழரசு கட்சி ஆகிய நாங்கள் நேற்று முன்தினம் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய மாவட்ட பிரதேச தொகுதி கிளை மற்றும் மகளிர் அணி, வாலிபர் அணி இந்த உறுப்பினர்களை அழைத்து நாங்கள் அவங்களுடைய கருத்துக்களை நாங்கள் உள்வாங்கியிருந்தோம். அந்த வகையிலே வருகை தந்தவருடைய பெருமளவானவருடைய கருத்துகள் நாங்கள் ஆராய வேணும். தேர்தல் ஆரம்பித்திருக்கு, தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளியிடப்படவில்லை. அந்த வகையிலே அதை நாங்கள் ஆராய்ந்து கட்சியிலே நாங்கள் இந்த தீர்மானங்கள் எடுக்க வேணும். அத்தோடு மாவட்டத்திலே இருக்கிற மாவட்ட கிளையினுடைய முடிவுகளையும் நாங்கள் மத்திய செயற்குழுக்களை அதை அந்த செய்தியை கொண்டு செல்ல வேணும் என்ற அடிப்படையிலே நேற்றைய தினம் வவுனியாவிலே நடந்த மத்திய செயற்குழுவிலே அந்த எங்களுடைய மாவட்டத்தை சொன்ன விடயங்களை பிரதானமாக சொல்லியிருக்கிறோம்.
சஜித் பிரேமதாசவை ஆதரித்து கொத்மலையில் மக்கள் சந்திப்பு இடம்பெற்றது. ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து கொத்மலை தலேந்தண்ட நகரில் நேற்று மக்கள் சந்திப்பு இடம்பெற்றது. மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான வேலுசாமி ராதாகிருஷ்ணன் தலைமையில் நுவரெலியா கொத்மலை தலவந்தனை பகுதியில் மக்கள் சந்திப்பு இடம்பெற்றது. இந்த நிலையில் மலையக மக்கள் முன்னணியின் பிரதி தலைவர் ராஜாராம், மலையக மக்கள் முன்னணியின் செயலாளர் நாயகம் பேராசிரியர் எஸ் விஜயச்சந்திரன், மலையக தொழிலாளர் முன்னணியின் பொதுச் செயலாளர் புஷ்பா விஸ்வநாதன் உட்பட கட்சி முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
சொன்னதை செய்யக்கூடிய அல்லது அடிமட்ட மக்களுடைய உணர்வை தெரிந்து கொள்ளக்கூடிய ஜனாதிபதியாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இருப்பார் என்பதற்காகத்தான் வாக்களிக்கிறதுக்கு நாங்க முடிவு செய்தோம்.
ஜனாதிபதி அவர்கள் இனத்துவேசமற்ற ஒரு ஜனாதிபதி என்று நான் சொல்லலாம். அதாவது சிங்களவருக்கு ஒரு மாதிரி, தமிழருக்கு ஒரு மாதிரி, முஸ்லீமுக்கு ஒரு மாதிரி இல்லை. அவர் முஸ்லிம் மக்களுக்கு பிரச்சனை ஏற்படும் பொழுதும் அவர் முன்னின்று செயல்பட்டவர். தமிழ் மக்களுக்கு எங்கெங்க பிரச்சனை நடக்கின்றதோ அங்கெல்லாம் போய் பேசக்கூடியவராகவும் இருந்திருக்கின்றார். ஆகவே இந்த தேர்தலிலே அவருக்கு நாங்கள் வாக்களிப்பதன் மூலமாக எங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி 21ஆம் தேதி விட்டோம்னா அங்கிட்ட 5 வருஷத்துக்கு நம்ம தலைமுறையாளர் ஜனாதிபதி, பாராளுமன்றம், மாகாண சபை, உள்ளூராட்சி சபைகள் இவை எல்லாவற்றையும் கைப்பற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கணும். அப்பதான் நமக்கு ஒழுங்கா வேலை செய்யலாம்.
நாமல் ராஜபக்ச நிச்சயம் தேர்தலில் வெற்றி பெற்றுவார் என ராஜாங்க அமைச்சர் டி.வி. சாணக்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கிராமிய மட்டத்தில் சிறந்த வியூகத்தை அமைத்துள்ளதாக ராஜாங்க அமைச்சர் டி.வி. சாணக்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
හැබැයි නාමල් රාජපක්ෂ මැතිතුමා දිස්ත්‍රික්කයේ තැන් 15කට විතර ගිහිල්ලා 15,000ක්
தேர்தல் பிரச்சாரம் நாளுக்கு நாள் சூடுபிடித்துள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்றத்தில் 15 வருட கால அனுபவம் வாய்ந்த இளம் உறுப்பினர் ஒருவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கியுள்ளார். கிராமிய மட்டத்தில் எம்முடைய கட்சி சிறந்த வியூகத்தை அமைத்துள்ளது. அந்த வகையில் நாமல் ராஜபக்ஷவை தேர்தலில் வெற்றியடைய செய்வோம். மக்கள் விடுதலை முன்னணியினர் ஏற்படுத்திய சேதத்தை ஈடு செய்து வடக்கு கிழக்கில் பொதுஜன பெரமுனவே அபிவிருத்தியை மேற்கொண்டது. அடிப்படை வசதிகளையும் எம்முடைய கட்சியே ஏற்படுத்தி கொடுத்தது. நாம் தேர்தல் பிரச்சார மேடையில் எவரையும் விமர்சிக்கப் போவதில்லை. மாறாக மொட்டு கட்சியின் கொள்கைகளை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதே எம்முடைய நோக்கமாக உள்ளது. நாட்டை வெற்றியடைய செய்யும் வகையான கொள்கை எம்மிடத்தில் உள்ளது.
15,000ක් 50,000කට ආසන්න ප්‍රමාණයක එක තැනක 5,000කට ආසන්න ප්‍රමාණය තැන් 10කට විතර ගිහිල්ලා 50,000ක් එක්ක විතර ජනතාවත් එක්ක සම්බන්ධ වෙනවා.
ஜனாதிபதியின் மீது எந்த போர்க்குற்றமும் இல்லை என கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். அனைத்தின மக்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வையும் ஜனாதிபதி ரணிலால் நடுநிலையாக வழங்க முடியும் என கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் நேற்றைய தினம் அதோட தேசிய சபையில் வந்து முடிவு செய்யப்பட்டுச்சு. ஒருமனமாக எல்லாரும் முடிவு எடுத்தாங்க, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு முழுமையான ஆதரவு அளிக்கிறதாக. அந்த ஆதரவு அளிக்கும் போது தேசிய சபை உறுப்பினர்கள் வந்து மக்கள் நலன் சார்ந்த பல கோரிக்கைகள் முன்வைத்திருந்தாங்க. இந்த கோரிக்கைகள் அனைத்தும் வந்து ஜனாதிபதி அவர்களோட நேற்று ஜனாதிபதி அவர்களோட உரையாடக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிச்சு. அவரோட கவனத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டுச்சு. கண்டிப்பாக மக்கள் நலன் சார்ந்த விடயங்களை முன்னுரிமை கொடுப்பதாக ஜனாதிபதி அவர்கள் நேற்றைய தினம் வந்து உறுதியளித்தார். எதிர்காலங்களில் அது அனைத்தும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஊடாக ஜனாதிபதியோட ஒப்பந்தம் செய்யலான்னு இருக்கிறோம்.
Yesterday the Ceylon Workers Congress, now I'll again do it again. Yesterday the Ceylon Workers Congress National Council had extended its support to His Excellency President Ranil Wickremesinghe on the 2024 presidential polls.
மக்கள் சிந்தித்து இறுதி தீர்மானத்தை எடுப்பார்கள் என ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். யதார்த்தமான முறையில் மக்களால் ஏற்றுக்கொள்ளத்தக்க கொள்கையை தம்மிடத்தில் உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். களனியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
දේශපාලන ප්‍රතිපත්තිය, ආර්ථික සමාජ ප්‍රතිපත්තිය එක්ක අපි ඉදිරිපත් වෙලා ඉන්නවා.
ජයග්‍රහණය සම්බන්ධයෙන් කොහොමද දරන අදහස?
පැහැදිලිව.
யதார்த்தமான முறையில் மக்களால் ஏற்றுக்கொள்ளத்தக்க கொள்கை எம்மிடத்திலேயே உள்ளது. ஆகவே நாம் நிச்சயம் தேர்தலில் வெற்றியீட்டுவோம். அனைத்து பிரச்சார கூட்டங்களிலும் ஏராளமான மக்கள் இருப்பர், அதில் அச்சமில்லை. ஆனால் மக்கள் சிந்தித்தே இறுதி தீர்மானத்தை எடுப்பர். அனைத்து கட்சிகளிலும் கட்சி மாறுதல்கள் இடம்பெற்றுள்ளன. எம்முடைய கட்சியில் மாத்திரமல்ல, ஆனால் எமக்கும் நாட்டு மக்களுக்கும் இடையில் மாத்திரமே கொடுக்கல் வாங்கல் உள்ளது. அரசியல் கட்சி என்று நோக்கும் போது எம்முடைய கட்சியின் கொள்கையை நடைமுறைப்படுத்தும் சவால் உள்ளது. அதேபோன்று எம்முடைய உறுதிமொழிகளை நடைமுறைப்படுத்தும் விடயத்திலும் சவால்கள் உள்ளன. நாம் எம்முடைய கொள்கையை முன்வைப்போம். அதனை மக்கள் ஏற்றுக்கொண்டால் மக்கள் வெற்றியை உறுதிப்படுத்துவர்.
මොකද අපි විශ්වාස කරනවා මේ රටට ගැළපෙන දේශපාලන ප්‍රතිපත්තිය අපි ගාව. ඒ වගේම රට ජනතාවට විශ්වාස.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.